வேலன் சீரியலில் வேறு லெவல் நாளைக்கு ஒரு செம அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி வள்ளி வேலன் ரெண்டு பேருக்கும் வந்து register marriage எல்லாரும் முன்னாடி வந்து தலைவர் வந்து பண்ணி வச்சுட்டாங்க. மக்கள் முன்னாடி செம மாசாக இருந்துச்சு. வேதநாயகிக்கு செம பல்பு கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முத்து வேக வேகமாக ஓடி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க இந்த பக்கம் வள்ளியை. என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, முதல்ல எதுவாக இருந்தாலும் டிவியை வந்து பாருங்கள், இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறத நிப்பாட்டிட்டு மேற்கொண்டு பெரிய பிரச்சனையை இழுத்து விட்டுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் வள்ளியோட அப்பா ரத்னவேலு வேகமாக வந்து பார்க்குறாங்க. டிவியை போட்டு பார்த்தா வேலன் வீட்டில் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க விஷயத்தை எல்லாத்தையும் ரேணுகா வந்து எல்லார் முன்னாடியும் வந்து ஃபோனில் வந்து பரப்பி விட்டுறாங்க. எல்லா இடத்துலையும் எல்லார் மக்களும் தெரிஞ்சதுனால இப்படி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே அந்த சமயத்தில் எப்பா இதுக்கு தான் இவ்வளோ தூரம் வந்து முத்து கூப்பிட்டியா, நான் என்னமோ ஏதோன்னு முதல்ல வந்து சடங்கு சம்பிரதாயத்தை முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி அழைச்சிட்டு போகலான்னு பார்க்குறப்ப அந்த சமயம் கரெக்டாக வந்து இங்கே ரத்னவேலுக்கு வந்து தகவல் தெரிஞ்சு இந்த வீடியோ எல்லாத்தையும் பார்த்துட்டு கரெக்டாக இங்கே ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ரத்னவேலுக்கு சொல்லுங்கள் தலைவரே அப்படின்னு கேட்குறப்ப, என்னப்பா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க, உன் பொண்ணுக்கும் வந்து வேலனுக்கும் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும், இப்போ போய் அவங்கள வந்து பிரித்து வைக்கலான்னு நீ நினைக்கிறியே, இப்படிலாம் நீ செஞ்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, மேற்கொண்டு நமக்கு இப்போ வரக்கூடிய காலகட்டம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எல்லாருமே நம்ம முக்கியம் இல்லையா அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு புரியுது தலைவர் நீங்கள் என்ன சொல்கிறதுன்னு, இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு, நான் இப்போ வேலை அழைச்சிட்டு உன் வீட்டுக்கு தான் வருவேன், அதனால் நீ முதல்ல வந்து எல்லார் முன்னாடியும் வந்து மக்கள் எல்லாருக்கும் கூப்பிட்டு டிவியில் எல்லாருக்கும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக தான் வாழ்கிறாங்க, இவங்களை நம்ம பிரித்து வைக்கலங்கிற விஷயத்தை எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் இங்கே பாரு தலைவரே சொல்லிட்டாப்புல, இதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயத்தையும் பெருசுப்படுத்த முடியாது, முதல்ல வேலனை அழைச்சிட்டு அவரே வராராம் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னோன்னே என்னடா இது எல்லாமே சொதப்பிடுச்சுன்னு வேதநாயகி வந்து சமக்கடுப்பில் இருக்காங்க. அந்த சமயத்தில் கீழே பார்த்தா வேலன் இல்லாதனால வீட்டில் வந்து கடன்காரங்க வந்து நிறைய பேர் வந்து காசு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த வீட்டில் வந்து காசு கொடுக்க முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப பேச்சியம்மாவுக்கு உதவுறதுக்காக இங்கே வேலன் ஆட்டோவில் வந்துட்டு இங்கே பாருங்கள் தேவையில்லாமல் அவங்கள தொந்தரவு பண்ணாதீங்க, உங்களுக்கு வேண்டிய காசு இதுதானே அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்காக வந்து மளிகை சாமான்லேருந்து எல்லாத்துக்கும் மளிகைக்காரங்க கடைக்காரங்க எல்லாருக்கும் வந்து பால்காரங்க எல்லாருக்கும் காசை கொடுத்துட்டு அவர் வந்து எந்த தேவைன்னாலும் வந்து நீ ஆனந்தி எனக்கு ஃபோன் பண்ணு, நான் எல்லாமே பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே கூடி சீக்கிரம் சரியாகும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க ஆட்டோவில். அதுக்கு அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து வேலன் நம்ம தேடி வந்து இங்கே தலைவரே வந்துட்டாப்புல. வந்தோடனே ஐயா என்னங்கய்யா நீ எங்கே தேடி வந்திருக்கீங்க அப்படிங்கிறப்ப, ஏன்ப்பா நான் உங்களை தேடிலாம் நான் வரக்கூடியது என்னோட கடமை தான், ஆமாம் வேலனும் வள்ளியும் வந்து சேர்த்து வைக்கணும்ல, அதுக்காக தான் முக்கியமான ஒரு விஷயம் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வேலனை கூப்பிடுன்னு சொன்னோன்னா வேலனுக்கு தகவல் கிடைச்சோன்னா வந்து உடனே வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன வேலை வீட்டில் இல்லாமல் அவள் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணியிருந்தானே நான் உங்களுக்கு பிரச்சனையை சேர்த்து வச்சிருப்பேன்ல, வா இப்பயும் ஒன்றும் போகலன்னு தோளில் கை போட்டுட்டு அப்படியே அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனப்போ இந்த விஷயம் ரேணுகாவுக்கு வந்து கிட்ட வந்து அவங்க அப்பா அம்மா வந்து சொல்கிறாங்க, ஓ அப்படியா, சரி நல்லது நல்லது அப்படிங்கிறப்ப என்ன விஷயம் நல்லதுங்கிற எனக்கு தெரியாமல் ஏதாவது பண்ணியா அப்படின்னு கேட்குறப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாது வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி மாடிக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போனதுக்கப்புறமா இங்கே வேலன் அழைச்சிட்டு இங்கே வராங்க தலைவர். ஆமாம் என்ன சார் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறப்ப மைக்கை நீட்டி கேட்குறவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் எதுவும் கிடையாது, இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு நான் வந்து உங்கள் முன்னாடி தான் வந்து register marriage பண்ணி வைக்க போகிறேன், எல்லோரும் வந்துருங்க ஒரு 4 மணி போல் அப்படின்னு சொல்லி சாயந்தரமாக சொல்லிடுறாங்க. அது ரெடியாக உள்ளே அழைச்சிட்டு போனப்போ ரத்னவேல் முன்னாடி வந்து இங்கே பாருப்பா எனக்கு புரியுது உங்களுக்கு வந்து வேலன் மேலே வந்து கோவம் இருக்குது, ஆனால் வள்ளி வந்து விருப்பப்பட்டு தானே வந்து எல்லோரும் முன்னாடியும் வந்து சொல்லியிருக்கா, அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க வேண்டியது நம்மளோட பொறுப்புப்பா அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து அட்டகாசமாக சொல்லிடுறாங்க. அதுக்கு மேலே வந்து சரிங்க தலைவர் நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்கிறீங்களோ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்ப்பா, register marriage அதிகாரப்பூர்வமாக, அதுக்கப்புறம் வந்து எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி நமக்கு மேலே வந்து நம்பிக்கையும் வந்துடும் மக்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் எது சொன்னாலும் சரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் சரின்னு மட்டும்தான் சொல்கிறான் தவிர ரத்னவேலு வாயை திறந்து எதுவும் பேச மாட்டேங்கிறானே அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக இங்கே வந்து மேடையில் ஏறி வந்து வள்ளி வேலன் ரெண்டு பேரையும் வந்து உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் வந்து தலைவரும் சரி இந்த பக்கம் ரத்னவேலு எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து மைக்கை பிடிச்சி எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் எல்லாமே வாழ்க்கையில் வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணுறதுல எங்களுக்கு வந்து மனப்பூர்வமாக சம்மதம், இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்த்து வைக்கிறோம், தேவையில்லாமல் வந்து இதை கூட நாங்கள் செஞ்சுருக்க மாட்டோம், நீங்கள் மற்றவங்க நமக்கு சம்மந்தம் இல்லாத எல்லோரும் வந்து இவங்க ரெண்டு பேரை பற்றி பொய் பேசி பரப்புரை பண்ணுறதுனால வந்து இப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருச்சு, அதனால் உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது எங்களோட கடமை அப்படிங்கிறாங்க. உடனே டிவியை போட்டு பாரு அப்படின்னு சொன்னோன்னா கார்த்திக் வந்து டிவி எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுருக்கோன்னா உடனே வந்து டக்குன்னு பேக் பண்ணது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு டிவியை போட்டு பார்த்தா இதில் வந்து இவங்களுக்கு register marriage பண்ணி வைக்கிறதுக்காக ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. ஆமாம் இப்படிலாம் நடக்க வாய்ப்பே இல்லையே, என்ன நடந்துச்சு அப்படி. ஏ ரேணுகா நீ ஏதாவது பண்ணியா அப்படிங்கிறப்ப ஆமாம் நான் தான் வந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணேன், ஆனால் இப்படி ஒன்று நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் எதை செய்கிறதா இருந்தாலும் எங்ககிட்ட வந்து கேட்டுட்டு பண்ணு, நீயா முடிவு எடுத்தது ஒன்று கூட வந்து தேர மாட்டேங்குதுங்கிறது உனக்கு கொஞ்சம் கூட புரியவே புரியாதா அப்படிங்கிற மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க கண்ணா பின்னான்னு. உடனே பார்த்தா இங்கே வந்து போய் ரத்னவேலு கிட்ட வந்து சொல்லி பிரயோஜனம் கிடையாது, முதல்ல தலைவர்கிட்ட போய் வள்ளிக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ரஞ்சித் வந்து வேதநாயகி வந்து சொல்ல சொன்னோன்னே சரி போய் கிட்டக்க போய் சத்தம் இல்லாமல் வந்து சொல்கிறாங்க, வள்ளிக்கு இதில் விருப்பம் இல்லையா, ஏமா இப்படி வந்து பச்சையாக போய் சொல்லிகிட்டு இருக்க, அவங்க ரெண்டு பேரும் பாரு எவ்வளோ சந்தோஷமாக வந்து பக்கத்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லை இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறது ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு, இப்போ போய் வந்து இப்படி ஒரு விஷயத்த சொன்னால் யாராவது நம்புவாங்களா, போய் ஓரமாக போய் உட்காருமா, நான் வந்து முதல்ல இவங்களை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாலையை மாற்றிக்கங்கப்பா அப்படின்னு சொல்லி தலைவர் எடுத்து கொடுக்க ரெண்டு பேரும் வள்ளியும் சரி வேலனும் சரி ரெண்டு பேரும் மாறி மாறி மாலையை மாற்றிட்டு அப்புறம் என்னப்பா ஆக வேண்டியது கையெழுத்தை போட்டு விட்டீங்கன்னா வந்து உங்கள் கல்யாணத்தை முடிச்சுட்டு போயிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேலனை வந்து முதல்ல கையெழுத்து போட சொல்கிறாங்க. சந்தோஷமாக வேலன் வந்து கையெழுத்து போட்டு முடிச்சோன்னா வள்ளி வந்து அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. சரி சரி பார்க்காதீங்க கண்ணுலேயே வந்து கையெழுத்து போடு அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் வள்ளியும் வந்து கையெழுத்து போட்டு முடிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே பாருங்கள் இவங்க ரெண்டு பேரும் வந்து சட்டப்படி வந்து கல்யாணம் பண்ணி வச்சாச்சு சரிங்களா, இனிமேல் வந்து வரக்கூடிய வந்து பொய் பரப்புறது எதையும் வந்து கண்டுக்காதீங்க. இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துடுறாங்க. இவங்களுக்கு வந்து நான் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொக்கே எடுத்து கொடுத்து வாழ்த்துக்கள்மா, கல்யாண நாள் அவ்வளோதுமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே ரொம்ப நன்றி தலைவரே அப்படிங்கிற மாதிரி இங்கே வேலன் வந்து சொல்கிறார். மேற்கொண்டு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, என்கிட்ட சொல்லு, எல்லாத்தையும் தீர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு ரத்னவேலு பார்த்துக்கப்பா சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னு சரிங்க தலைவர் அப்படிங்கிறாங்க. அதோட வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.